வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம சேனல்ல ஒரு ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஹெல்த் டாபிக்கை பற்றி பேச போறோம். காஃபினா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா கிரீன் காஃபி பீன்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இவை எவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குது, எப்படி குடிக்கணும், எப்போ அவாய்ட் பண்ணணும் என்று எல்லாம் இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். நம்ம சாதாரணமாக குடிக்கிற ஃபில்டர் காஃபி அல்லது இன்ஸ்டன்ட் காஃபி எல்லாம் ரோஸ்டட் பீன்ஸ்ல இருந்து தயாரிக்கப்படும். ஆனால் கிரீன் காஃபி பீன்ஸ் அப்படின்னா வறுக்கப்படாத இயல்பான நிலையில் இருக்கும் காஃபி சீட்ஸ். இதுல இருக்கும் முக்கியமான பொருள் குளோரோஜெனிக் ஆசிட் தான் இதுக்கு முக்கியத்துவம். கிரீன் காஃபி பீன்ஸின் முக்கிய நன்மைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், வெயிட் லாஸுக்கு உதவுகிறது. கிரீன் காஃபி பீன்ஸ்ல இருக்கும் குளோரோஜெனிக் ஆசிட் மெட்டபாலிசமை பூஸ்ட் பண்ணி ஃபேட் ஸ்டோரேஜை குறைக்கும். அதனால பாடி வெயிட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு இது ஒரு நேச்சுரல் ரெமெடி மாதிரி வேலை செய்கிறது. இரண்டாவது, பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோல். டயபெட்டிஸா இருக்கும் பலருக்கு ரெகுலரா கிரீன் காஃபி குடிக்கிறதுனால பிளட் சுகர் ஸ்டேபிளா இருக்கும் என்று சில ரீசர்ச் சொல்லுது. மூன்றாவது, பிளட் பிரஷர் குறைக்க உதவுகிறது. இதுல இருக்கும் நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆர்டரிஸை ரிலாக்ஸ் பண்ணி பிளட் பிரஷரை குறைக்க உதவுகிறது. நான்காவது, எனர்ஜி மற்றும் அலர்ட்னஸ் அதிகரிக்கும். நார்மல் காஃபி விட கேஃபின் குறைவாக இருந்தாலும் கிரீன் காஃபி நேச்சுரலா எனர்ஜி பூஸ்ட் பண்ணும். அதனால மனசு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஐந்தாவது, ஸ்கின் மற்றும் ஆன்டி ஏஜிங். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமா இருப்பதால் ஸ்கின்க்கு நல்ல க்ளோ வரும். Ageing signs, wrinkles, fine lines குறைய உதவும். கிரீன் காஃபி பீன்ஸ் எப்படி குடிக்கணும் பாப்போம். பீன்ஸை பவுடர் மாதிரி அரைஞ்சிக்கலாம். ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர்ல ஒன்று டீஸ்பூன் கிரீன் காஃபி பவுடரை சேர்த்து பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணுங்க. ஃபில்டர் பண்ணி வார்மா குடிக்கலாம். தினசரி ஒன்று முதல் இரண்டு வரை முறை போதுமானது. சுகர் அல்லது மில்க் சேர்க்காதீங்க. பிளெயினா குடிக்கணும். அதிகமாக குடிக்கக்கூடாது. இரண்டு கப்ஸ் அதிகமா குடிக்கிறதுனால டைஜஷன் பிரச்சனை, அசிடிட்டி வரும். பிரெக்னன்ட் விமன் மற்றும் பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் அவாய்ட் பண்ணணும். டயபெட்டிஸ், பிபி மெடிசின்ஸ் எடுத்துக்கிறவர்கள் டாக்டர் அட்வைஸ் கேட்டதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும். சரி நண்பர்களே, இதுதான் கிரீன் காஃபி பீன்ஸ் பற்றி முழுமையான தகவல். வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஓவரால் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா எல்லாம் அளவோட தான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் ஹெல்த் ரிலேட்டட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.